பைத்தியம் தான் வருது முக்காவாசி. ரெண்டு கமெண்ட் நல்ல விதமா ஹாய் சிஸ்டர் வந்தா மீதி எல்லாம் அந்த நாய்ங்க தான் வருது. என்ன பண்ண சொல்றீங்க? ஏன்டா மணி புறம்போக்கு, அதை நீ ஏன்டா சொல்ற? உங்க அப்பா வீட்டு காசுல ஏடா வாங்கி கொடுத்துருக்கேன் எனக்கு போனு. நான் லைவை மூட்டு போறதுக்கு நீ மூட்டு போடா புறம்போக்கு. ஏன்டா என் லைவ்ல வந்து கமெண்ட் பண்ற? ஏன்டா அதை நீ எப்படா சொல்லுவ எனக்கு? இவ்வளவு சொல்ற உங்க ஆத்தா உங்க அம்மாங்க உங்களை நல்லபடி பெற்று வளர்த்து இருந்தாங்கன்னா பரவாயில்ல, ஒழுங்கா போடுவீடா கமெண்டன்னு கேக்குறேன். அப்ப கூட உங்க கட்டைங்க உரைக்கல. உங்களுக்கெல்லாம் ரத்தமே ஓடலடா, காவா தண்ணி ஓடுது. சரியில்லை, வேற ஒண்ணும் இல்லை. உங்க க எவன் ஃபேக் ஐடியில வந்து இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்றானோ அவன் ஐடி அப்படியே இது ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு அப்படியே கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த அதை கரெக்டா அந்த அது என்னது கியூஆர் கோடா அந்த மாதிரி கோடு வர மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்த ஒருத்தனையும் பிடிச்சி வச்சு நல்லா நசுக்குவாங்க உள்ள வச்சு. லைஃப்ல யாருக்கிட்டயும் அந்த மாதிரி தப்பா, இந்த லைவ் அந்த லைவ் இல்ல, எந்த லைவ்லயுமே நீங்க போய் இந்த மாதிரி தப்பா பண்ண மாட்டீங்க. உங்களுக்குலாம் தைரியம் விளக்கண்ண, அதனாலதான் இப்படி வர்றீங்க. ஐம்பது ஐடி ஓப்பன் பண்ணி வர்றீங்க. ஒன்றும் பண்ண முடியாது, ஜிமெயில் தானே அப்படின்ட்டு. ஆனா மாட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க எத்தனை பேருக்கு இந்த மாதிரி கமெண்ட் பண்றீங்கன்னு நல்லா வச்சு செய்வாங்க உங்களெல்லாம். இங்க வர்றதுதான் நாளைக்கு கொலை கொள்ளை எல்லாமே வரும். குழந்தைங்கள்ல இருந்து ஆயா வரைக்கும் விடாத கெடுக்கிறது எல்லாமே நடக்குது பாருங்க. அதெல்லாம் நீங்க தான் அப்படின்னு அவங்க புடிச்சிடுவாங்க. புடிச்சு பொல பொல பொழப்பாங்க. தைரியத்துல இருக்கீங்க, அதுவும் நடக்கும். இந்த மொபைல்ல இந்த போன்ல எல்லா சிஸ்டமும் இருக்கு. எங்கேயோ இருந்து எங்கேயோ வந்து பாக்குறாங்க. அதனால கண்டிப்பா வந்து இது நடக்கவே நடக்காதுன்னு எதையுமே சொல்ல முடியாது. கண்டிப்பா ஒரு நாள் அதுவும் நடக்க போகுது. நீங்க அதுல தான் மாட்டிட்டு முழிக்க போறீங்க. ஒரு நாளைக்கு இருக்கு, பண்ணுங்க. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு சும்மா சொல்லல. அந்த மாதிரி எவன் இந்த மாதிரியே நீங்க விடா புடியா போடுறீங்களோ கண்டிப்பா போடுங்க. நீங்க எவ்வளவு வேணா போட்டு போடா, டேய் போடுறா, நீ என்ன வேணா போடுறா, அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். நீ போடுற கமெண்ட் பேட் கமெண்ட் எல்லாம் உங்க அம்மாவையும் உன் அக்கா தங்கச்சி உன் பொண்டாட்டி உன் பொண்ணை தான் சொல்றேன். எனக்கு கிடையவே கிடையாது. நான் கவலையே பட மாட்டேன். நீ என்ன வேணா போட்டுக்கோ. நான் நான் அப்படிதான் கேட்பேன். ஆனா நான் கேட்காம இருக்கவே மாட்டேன். ஏன்னா நீ ஒருத்தருக்கா போடுறீங்க இந்த கமெண்ட, போட்டுக்கோ போட்டுக்கோ, நீ என்னென்ன போடுறியோ போடுற, டேய் போடுற, அதை பத்திலாம் எனக்கு கவலைப்பட மாட்டேன். நீ போடு.
ஏ போடா ஃபேக் ஐடி. பேர் வைக்க வக்கு கிடையாது உனக்கு. நைன்டீன் நைன்டி த்ரீ டிவிபின்னு வச்சுன்னு வரேன் நான். நீ ஏன்டா பேசுற அதெல்லாம்? முதல்ல பேரை வைடா. ஹாய் பிருந்தா, welcome Brinda. வர வர நம்ம லைவ்ல டெய்லி நைட் ஆனால் ஒரே ரகலை தான் நடக்குது, லைவ் நடக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா வர நாயெல்லாம் வந்து கேங்கு நாய்ங்க. ஒரு ஒரு நாய்கிட்டே பத்து ஃபேக் ஐடி வச்சிருப்பானுங்க. அவங்க அம்மாக்கே இவனுங்க தப்பாக தான் கமெண்ட் பண்றானுங்க, அந்த ஐடி வச்சுக்கணும். அப்போனா பார்த்துக்க ஏன் இதுல இருந்து இதுதான் தெரியுது. அவனுங்க நம்ம கிட்ட மட்டும் கமெண்ட் பண்ணல, அவங்க அம்மாக்கே போய் அந்த ஐடியில தான் பேசுறானுங்க. இப்பதான் தெரியுது எதுக்கு இத்தனை ஐடி வச்சிருக்கானுங்கன்னு. அவனுங்க ஒரிஜினல் ஐடியில போய் பேசினா அவங்க அம்மாக்கு தெரிஞ்சிடாது, அவங்க அக்காவுக்கு தெரிஞ்சிடாது. ஹாய் தமிழ். அப்படிதான் இருப்பானுங்க. ஃபேக் ஐடியில வச்சிருந்தா தான் அவங்க அம்மா கிட்டே போய் பேச முடியும். ஹாய் பிரேம்குமார். ஏன்னா எத்தனை வேணா போயிட்டு கிரியேட் பண்ணிட்டு வாங்கடா ஐடியா. போடா டேய் போடா, மானம் கட்டணங்களே போங்கடா. நல்ல அம்மாங்களுக்கு பிறந்திருந்தீங்கன்னா அடுத்த பொம்பளை பேசுறது தப்புன்னு நீங்க உணருவீங்க. ரொம்ப மோசமா நடந்துக்கிறாங்க. லைவ்ன்னு வந்துட்டா என்ன இவ்வளவு அசிங்க அசிங்கமா கமெண்ட் பண்ண சொல்லி சொல்லுதாப்பா. ரொம்ப அக்கிரமம் பண்றாங்க ஆனா இவனுங்க. சி. ஹாய் ராமர். காலிதா சாப்பிட்டீங்களா? Thanks Priya. சாப்பிட்டியா பிரியா? ஹாய் பிரியா. ட்ரை பண்றேன் என்டி, ட்ரை பண்றேன். நானும்.